பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூத்துக்குடியிலிருந்து ஒரு தம்பி ஞானம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று இன்றைக்கு என் இல்லத்தை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனதிலே எந்த வகையான சந்தேகங்களோ அல்லது தெளிவுகளோ வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
தம்பி, உங்க பேர் என்ன?
இர்ஃபான்.
இர்ஃபான். இர்ஃபான் அகமதா?
அல்நூர் முகமது இர்ஃபான்.
வெரி குட், ரொம்ப அருமை, நல்லது. நீங்கள் நம்ம நூல்லாம் வாங்கி படிச்சிருக்கீங்களா? எப்படி நம்மளாம் உங்களுக்கு தெரியும்?
ஆமா, ஞான விஷயமா தேடல் இருந்தது.
ஆ
அதை தேடிட்டு இருக்கும் போதுல உங்களுடைய இந்த வீடியோக்களை பார்த்தேன்.
சரி
அப்போ உங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ஆழியஞானம் 63.
சரி, அடிக்கடி தொடர்பு வச்சிருக்கீங்க. இப்போ 2 நாளாக நம்மளை பார்க்கணும்னு கேட்டுட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், தேடல் இருந்தனால வந்து
சரி, ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு எந்த வகையான ஒரு சந்தேகங்கள் இருக்கு? நீங்க என்னட்டு இருந்து தெரிஞ்சுக்கலாம்னு வந்தீங்க?
எனக்கு வந்து இப்போ நிறைய ஹதீஸ்களும் அப்புறம் அல்லாஹ் வந்து நிறைய கட்டளைகளையும் சொல்றான்.
ம் ஆ
அந்த கட்டளைகளை சொல்லும் மூச்சுல ஒரு சில சமயத்துல ஒரு ஆலிம் சொல்லுவாங்க, அப்ப நம்ம கேட்போம்.
ம் ஆ
இல்லை நம்மளுக்கு ஒரு மூத்தவங்க சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்குறோம். அந்த கேட்ட விஷயம் திரும்ப நம்மளுக்கு மைண்ட்ல வர மூச்சுல அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்ல மூச்சுல அந்த அல்லாவுக்கு ஒரு மனசு வந்து ஒரு உருவமா ஏதோ ஒன்று நம்மளுக்கு தள்ளுற மாதிரியே ஒரு ஃபீலிங்கோ ஒரு ஏதோ இருக்கிற மாதிரி.
ம் ஆ ஆ ஃபோர்ஸ் இருக்கு. சரி
அப்போ அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருக்கான், எனக்கு உருவம் இல்லை, என்னை எனக்கு பெற்றோர்களும் இல்லை, என்னை யாரும் பெற்றெடுத்ததும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
சரி, ம் ம் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அப்படி குர்ஆன்ல வருது.
அப்படிங்கும் பட்சத்துல இந்த அவளுக்கு குஃபன் அஹத். ஆமா, அப்படிங்கும் பட்சத்துல இந்த ஃபீல் வந்து வரதை வந்து நம்ம எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, அப்போ அல்லாஹ் வந்து நம்ம எப்படி அறிகிறது, அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிற அந்த தேடல் வந்து இருக்கிறதுனால.
சரி, ம் ம் தேடல் இருக்கு. அதை பத்தி தெளிவு நிறைய வாட்டி கேட்டீங்களா?
ஆமா, கேட்ட சரியான விடை கிடைக்கல.
ம் கேட்டா சரியான விடை கிடைக்கல. அதான் தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கீங்க. உங்க முதல் கேள்வி அல்லாஹ் பற்றியதா இருக்குது, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி சரி. இப்போ உங்க உடம்பு இருக்குது இல்லையா?
ம்
உங்கள்கிட்ட தானே உயிர் இருக்குது.
ஆமா
அப்பா சொல்ற 3 இருக்கு, உடல், உயிர், ஆத்மா. நான் எழுதியிருக்கேன் 63ல.
ஆமா
இப்போ அதுல இருந்தே உங்களுக்கு விளக்குறேன்.
ஆ
அப்போ உயிர் இருக்குது, சரியா?
ஆ
அந்த உயிர் தான் எல்லா இடத்துலயும் இருக்குது. தாவரத்துக்கும் உயிர் வேணும், அணுக்களுக்கு உயிர் வேணும்.
ஆமா. ம்
எந்த ஒரு படைப்பா இருந்தா உயிர் இருந்தா தான் இயங்க முடியும்.
ம்
சிலது வெளிப்படையா இயங்குற மாதிரி தெரியும்.
ம்
இப்போ மலை இருக்கு, அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு, அது போய் தான் வளருது.
ம்
அப்ப அது இயக்கம் வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாம இயங்குது.
ம்
இப்ப சூரியன் அப்படி நகர்ந்துட்டு போகுது, நம்ம கண்ணுக்கு தெரியுதா?
சந்திரன் நகருது, கண்ணுக்கு தெரியுதா? ரொம்ப மைனூட்டா ரொம்ப மெதுவா நகர்றது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. அது மாதிரி மரங்கள் வளருது, அது உயிரை வாங்கி தான் வளருது. ஆனா எந்த ஒரு வஸ்துக்கும் இல்லாத ஒரு அம்சம் அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கான்? ஆன்மாவை தந்திருக்கிறான். இந்த ஆன்மா உங்கள்ட்ட தானே இருக்கு. உயிர் இல்லாச்சும் நீங்க அசைவை வச்சு அதை வச்சு தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனா ஆன்மாவுடைய செயல்பாடு உங்களை அக்கு வேற ஆணி வேற ஆன்மா புரியுமா புரியாதா? நம்ம ஆன்மா நமக்குள்ள தானே இருக்கு இல்லையா?
ஆமா, நமக்குள்ளதான்.
அப்ப அந்த ஆன்மாங்கிறது ஒரு மெய்நூட்டானது, மிக மிக மெய்நூட்டானது. நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப்ல பேசியிருக்கேன். எப்படின்னா, ஒரு மாட்டினுடைய வால் இருக்கு இல்லையா, அந்த வாலினுடைய மயிர் எவ்வளவு மெலிசா இருக்கும்,
1000 பங்கு.
அதுல 100 பங்கு வச்சு 100 டிவைட் பண்ணி அதுல இருந்து 1000 அதை டிவைட் பண்ணா எப்படி எந்த அளவுக்கு மெயினூட்டா இருக்கும், ரொம்ப நுட்பமா இருக்கும். எப்படின்னா மிகப்பெரிய இரும்பு கோட்டையா இருந்தாலும் அதுல துவாரம் இருக்கும். நீங்க இன்ஜினியர் தானே, எந்த ஒரு வஸ்துவும் 100% நீங்க அடைக்க முடியாது.
ஆமா, மாளிகை
இப்ப கபூர்குழி நம்ம போட்டு மூடுறோமே, 3 நாள் 100% உள்ள எதுவும் போறதை உங்களால தடுக்க முடியாது. அதே மாதிரி உள்ள இருந்து வெளியே வர்றதையும் தடுக்க முடியாது. ஏதோ ஒரு மெயினூட்டான விஷயம் உள்ள இருந்து வெளியே வரும், ஏதோ ஒரு மெயினூட்டான விஷயம் உள்ள மேல இருந்து வெளியே போகும். இது வந்து ஆன்மீகம். நம்ம நினைக்க அது முடிஞ்சு போச்சு அடைச்சாச்சுன்னு, அங்கேயும் கனெக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும், இருக்கும்ல.
ஆமா,
ஒரு அதான் நீங்க இரும்பு கோட்டைக்குள் இருந்த பொழுதும் சரியே உங்களை டைம் வந்தோன்னு பறந்துடணும்.
ஆமா
அப்ப வெளியே போறதுக்கு இடம் வேணும்ல. ஒரு இரும்பு கூண்டுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, அப்ப ஆன்மா அங்கே சுத்தாது, அதை விட்டு பறந்து போயிடுனா அப்ப எவ்வளவு நுட்பமா இருந்தா அந்த இரும்பு கோட்டையும் தாண்டி உள்ள நுழைஞ்சு போகணும்னா அது எவ்வளவு மீனுட்டா இருக்கும், புரியுதா?
ஆமா. புரியுது.
அப்ப அத்தகைய ஆன்மா அந்த காத்து எப்படி ஜன்னல் வழியா ஒரு பெரிய ஜன்னல் திறந்து வச்சா காத்து எப்படி இலகுவா வருது, அதே மாதிரி ஆன்மா நமக்குள்ள வரும், இந்த பக்கம் போவோம், எல்லா பக்கமும் அதனால செயல்பட முடியும். அது ஒரு இடத்துல இருப்பிடம் இருந்தாலும் மையப்புள்ளி இருந்தாலும் சரியா, அதனுடைய இயக்கம் பலமானது, லெகுவானது. அப்ப அந்த லெகுவானதை அறியணும்னா நம்ம லெகுவாகணும். உங்க கேள்வி புரியுதா உங்களுக்கு?
ஆ.
இப்ப அதனால அல்லாஹ் சொன்னா, இந்த ஆன்மாவை உங்களுக்கு நான் ஏன் தந்திருக்கேன்னா, ஏன் தண்டனை தர்றேன்னு சொன்னா, இந்த ஆன்மா நல்லது கெட்டது நமக்கு சொல்லுதா இல்லையா?
ஆமா.
நமக்குள்ளேதான் இருக்கு. அது ஒரு ஆசானா நமக்குள்ள இருக்கு. அல்லாட்ட இருந்து வந்த ஒரு என்னது அமானிதான் அது.
ம். அல்லாஹ் கொடுத்துருக்கு.
அதான் நான் அவனுக்கு ஆதமுக்கு நாம் என்ன செய்தோம், ஊதினோம்ங்கிறான்.
ரூகை ஊதி நம்மிலிருந்து
ஊதினோம்னா அது என்னது? பொருள் இல்ல. ஊதுனா தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
கண்ணுக்கு புலப்படாது. அப்போ அது காற்று சம்பந்தம், காற்றை தான் நம்ம ஊதுனோங்குவோம் இல்லையா?
ம். ம்.
புரியுதா?
ஆ.
அப்ப ஊதக்கூடியதுன்னா பாஸ் பண்ணக்கூடியது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து சட்டுன்னு உள்ள போகக்கூடியது ரூஹு.
ம். ம்.
அதே நாம் ஆதமுக்கு ஊதினோம், நமக்கு ஊதினது யாரு?
ஆதமுடைய சந்ததிக்கு நமக்கு யாவர் ஊதுனா? அல்லாஹ் தானே ஊதுனா. இப்ப அல்லாஹ்வுடைய ஒரு வஸ்து நம்ம இந்த உடம்புக்குள்ள இருந்து இந்த பெரிய ஜிசுமை இயக்கிக்கிட்டு இருக்கா இல்லையா? அப்ப இதை எப்படி இயக்கணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு நமக்கு உலகம் தோன்ற நாள்ல இருந்து நபிமார்கள் வந்திருக்காங்க மனித குலத்துக்கு. இறுதியாக நமது நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க. அவங்க நம்ம எப்படி நடந்துக்கிட்டா நம்ம இறைவன் இருக்கலாம், எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு முன்மாதிரியா இருந்திருக்காங்க. அதனாலதான் ரசூல்லாவை பார்த்து அழகிய முன்மாதிரிங்கிறான் இல்லையா? ரசூல்லா எங்கேயாவது நானும் அல்லாஹ் ஒண்ணுன்னு எந்த இடத்துலயும் சொல்லல. நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்ட்ட இருந்து வரக்கூடிய செய்திகளை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கேன், நான் அதுல எந்த ஒரு இது செய்யல, எல்லாம் நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சேனான்னு கடைசியில கேட்டாங்களா இல்லையா? அல்லாஹ் எனக்கு எது தந்தானோ அந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு நான் ஒப்படைச்சிட்டேன், குரான் மூலமா இறக்கி வச்சுட்டேன். அப்ப குரான் மூலமா இறக்கி வச்ச விஷயத்துல அதுல வந்து வெளிப்படையான வரலாறு உண்டு, சட்டத்திட்டங்கள் உண்டு, முன் நபிமார்களுடைய செய்திகள் உண்டு, ஞான்மீகம் சார்ந்த வசனங்கள் உண்டு. அதை நம்ம யார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்?
அதை சார்ந்து யார் இருக்காங்களோ
அந்த துறையில போய் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆன்மீகத்துல நல்லா இருந்தா ஆன்மீகம் சார்ந்த ஆளுகிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். சரியத்து சம்பந்தமானதுன்னா அதுல யார் அறிஞரோ அவர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். வரலாற்றுல சொல்லக்கூடிய விஷயம் இருந்தா வரலாற்று பின்னணி நிறைய தெரிஞ்சவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாமே பல சேப்டரா இருக்கு இல்லையா? புரியுதா? அதனால தான் நல்லா சொல்லிட்டான், நீ யாரா வேணுமான இருப்பான முத்தக்கினா இரு. எப்படி முத்தக்கின்னா என்ன? பயபக்தி அல்லாஹ் அடைய. இப்ப நீங்க அந்த பயபக்தியில தான் வந்திருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, அல்லாஹ்க்கு உருவம் இருக்குமோன்னு அப்படிலாம் உங்களுக்கு என்ன தோணுது இல்ல? அது வந்து அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னா, நமக்கு புரியணும்னா சில விஷயத்த புரியுற பாஷையில தான் பேசணும். புரியுதா? பாஷை இல்லாம அவனை எப்படி உங்களை புரிய வைக்க முடியும்? இப்ப அவன்கிற வார்த்தை தான் வார்த்தையிலேயே கொஞ்சம் உயர்ந்தது இல்லையா? உயர்ந்ததுன்னா கொஞ்சம் பலமான வார்த்தை. அதனாலதான் இறைவனுக்கு அவன் அவன்னா அவனுக்கு ஆண்பால் ஆயிடுவானா?
ஆக முடியாது.
ஆக முடியாது. இருக்கிற மொழியில அதுதான் பெருசா தெரியுது இல்லையா? அதனால அவன்கிறோம், பரம்பொருளேங்கிறான். பொருளாயிடுவானா?
ஆக முடியாது.
இல்ல, அதுக்கு எந்த டெபினிஷன் கொடுக்க முடியல. அது பரமா இருக்குது, நுட்பமா இருக்குங்கிறத சொல்றத பொருள். கடவுளுங்கிறோம். நமக்குள்ள எல்லா அந்த உடம்புக்குள்ள இருக்குல்ல, நம்ம உடம்பு வந்து 5 புலன்களை கொண்டிருக்கு. 5 புலன் இருக்குல்ல இல்லையா? தொட்டா தெரியுது, பார்த்தா விளங்குது, கேட்டா புரியுது, நுகர்ந்தா தெரியுது, பேசுனா சுவைக்க தெரியுது, பேச தெரியுது. புரியுதா? இந்த புலன்களை, இந்த 5 புலன்களையும் அடக்கும். அதான் அடக்கம். திருவள்ளுவர் சொல்றாருல்ல, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருள் உய்த்து விடுங்கிறாரு. அது அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. நீ எப்போ அஞ்சு தத்துவத்தையும் நீ ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றியோ, அடக்குங்கிறது கண்ட்ரோல், புரியுதா? கண்ட்ரோலுக்கு நம்ம எப்ப கொண்டு வர்றோமோ அப்போ ஒரு உண்மையான விஷயம் விளங்க.
புரியுதா? அப்ப 5 பஞ்ச பூதத்தையும் கடந்த நிலை. அதை நம்ம தன்னை மறக்கணும். தன்னை மறக்கிறது சில விஷயங்கள் இருக்கு. பெரிய பெரிய ஞானிகள் தனியா போய் உட்கார்றாங்க. உசூல்லாவே 5 வருஷம் ஹிரா குகையில உட்கார்ந்து அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. அல்லாஹ்வுடைய வசனம் அங்கதான் இறங்குச்சு இல்லையா? தனிமையில தான் அல்லாஹ்வுடைய தொடர்பு அதிகமாகும். அதுக்காண்டி உடனே நம்ம தனிமையில போயிடக்கூடாது. நம்ம வீட்லயே ஒரு ரூம்ல தனிமையா கூட இருக்கலாம். ஆள் அறவாரம் இல்லைன்னா சில வலிமார்கள் அப்படிதான் வீட்டிலேயே ஒரு ரூமை கட்டி அதுல இருந்திருக்காங்க. காட்டுக்கு போகணும் அவசியம் இல்லை. ஒரு இயற்கையான ஒரு இடம் கிடைச்சிது, அமைதியா இருக்கிறதுக்குன்னா அங்க போய் உட்காந்துக்கலாம், வசதி இருந்தா. புரியுதா? ஆனா நம்ம தொழிலும் செய்யணும், நான் சொன்ன மாதிரி ஞானத்துக்குள்ளே போகணும். புரியுதா? ரெண்டு ரெக்க மாதிரி, பறவை மாதிரி. பொருளும் நியாயமான வழியில சம்பாதிக்கணும். சம்பாதிச்சா அறமும் தன்னாலே வரும், அருளும் தன்னாலே வரும். அப்ப பொருளும் கிடைக்கணும், அருளும் வேணும். அப்பதான் ரெண்டு பறவை இருந்தா பறக்க முடியும். ஒரு ரெக்கை மட்டும் இருந்துச்சுன்னா அது ஆபத்து. அதான் உமர் கத்தாப் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இம்மைக்காண்டி மறுமையை இழந்து விடாதே, மறுமைக்காண்டி இம்மையை இழந்து விடாதே. புரியுதா? ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணு. ரசூல் அதுதான் படிச்சு கொடுத்தாங்க சகாபாக்களுக்கு. போன தடவை நம்ம பேசணும்ல உங்களுக்கு, எதை பத்தி பேசினா, அந்த இருக்கிறதுலே சுப்பீரியர் வந்து சூஃபிசம் தான். அஸ்ஹாபுல் சுஃப். இந்த சுஃப்ங்கிற வார்த்தையிலிருந்து கூட இந்த சூஃபிங்கிற வார்த்தை பிறந்து வந்திருக்கலாம். அவங்க தான் அடிப்படை. இந்த சூஃபியாக்கள் உண்மையான சூஃபியாக்கள் எதையுமே எதிர்பார்க்காதவர்கள். ஆனா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கு புரியாது. இப்ப பேரப்பா சொல்றாருன்னா நமக்கு புரியாது. ஓரளவு அதுல நம்ம நடந்து போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியும். திரும்ப திரும்ப முயற்சித்தா புரியும். குரான் அப்படித்தான், நீங்க வாசிக்க வாசிக்க உங்களுக்கு பல பொருட்களை தந்துக்கிட்டே இருக்கும். யுகம் முடிவு நாள் வரைக்கும் உங்களுக்கு அது தந்துக்கிட்டே இருக்கும். இன்றையில இன்னும் எவ்வளவு நவீனமானாலும் குரான்ல இருந்து என்ன செய்யலாம், படிப்பினைகள் இருக்கு, சட்டத்திட்டங்கள் எடுக்க முடியும். புரியுதா? அதனால அல்லாஹ் அதுல ஏன் ரப்பு அப்படி நம்ம அப்படி இதுன்னா, நம்ம எல்லாமே ஒரு கற்பனை. அல்லாஹ்க்கு நீங்க எப்படி இணை வைக்க முடியுமா?
முடியாது.
ஆனா இணை வைக்கிறான் இணை வைக்கிறான்னு சொல்றாங்களா, அது என்ன? நீங்க எப்பமாவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போ உங்களை மாதிரி ஒரு மனுஷனை நான் இணை வைக்கலாம், ஆட்டை மாதிரி செம்மறி ஆட்டை சொல்லலாம். ஆனா அல்லாஹ் மாதிரி எதையும் சொல்ல முடியுமா?
முடியாது. கற்பனை கற்பால் பட்டவன்.
புரியுதா? ஆனா நம்ம இணை வைக்கிறான், இணை கற்பிக்கிறான்னு தான் அர்த்தம். இணை வைக்க முடியாது. இப்போ பேனா மாதிரி பென்சில் இருக்கு, இணை. எனக்கு பேனாவே தெரியாது, நான் எப்படி பேனா மாதிரி இன்னொன்னு கொண்டு வர முடியும்? நீங்க புரிஞ்சுக்கணும், இன்ஜினியர் தானே. அப்போ அல்லாஹ் ஏகாந்தமா இருக்கிற ரப்புக்கு எந்த ஒரு வடிவத்தையும் நம்ம என்ன செய்ய முடியாது, இதுக்குள்ள அதை நெருக்கிற முடியாது, அதுக்குள்ள அடைக்கிற முடியாது. அவர் எல்லா இடத்திலும் பரிபூர்ணமாக நிறைந்து எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
குரான்ல இருக்கா இறைவன் கண்காணிப்பவன்? தமிழ்ல இறைவனுக்கு ஒரு பேர் கண்காணி. தமிழர்கள் பெரிய ஆன்மீகத்துல ஊரி தலைச்சவங்க தான், புரியுதா? அப்போ கண்காணிப்பவன் நமக்குள்ள இருக்கான், ஆத்மாவை தந்துட்டு உள்ள இருக்கான். நமக்கு இந்த புற செயல்கள் மூலமாக நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நல்ல விதமா நடக்கிறோமா கெட்ட விதமா நடக்கிறோம், நம்மளை விட்டு அதை மறைக்க முடியுமா?
முடியாது.
நமக்கு தெரியும் நம்ம நல்லவனா கெட்டவனான்னு இல்லையா? நமக்கு தெரியும் தானே செய்யும். அதான் அல்லாஹ் சொல்றான் குரான்ல, நாளைக்கு உன் ஏட்டை உன் முன்னால கொடுத்து நீனே படிங்குவான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? குரான்ல இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இறைவனுக்கு உங்க ஏட்டை படிக்கதான் நேரமா? அவன் ஏங்கிக்கிட்டே இருப்பவன். அவன் எல்லாத்தையும் அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன் ஏன் உங்களை தான் வாசிக்கணும்? அவனுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நீ யார் என்பதை நீனே படித்துப்பார். இதை உன் ஏடு இருக்கா குரான்ல? அப்ப அங்க படிக்க போறது யாரு? நம்ம தான் படிக்கணும் நம்ம ஏட்ட. புரியுதா? ஐயோ நான் செஞ்சது சின்னது பெருசு எல்லாம் விடாம இருக்குதேன்னு குரான்ல இருக்கு. அப்ப இதெல்லாம் ஆன்மீக ஞானம் நிறைந்த வார்த்தைகள். என்னது? ஏன்னா நம்ம கூட இந்த உலகத்துல மறந்துடுவானே, ஒரு 2 வருஷம் முன்ன செஞ்ச மறந்துடுவானே, அந்த ஏட்டுல இருக்கும். ஆமா, அது பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வருமா இல்லையா? ஒரு விஷயம் நம்ம மறந்துருப்போம், திருப்பி அதே மாதிரி ஒரு காட்சி வரும்போது ஆமா ஏற்கனவே இது பார்த்திருக்கோம்னு ஞாபகம் வருதா இல்லையா? இதுதான் நான் செஞ்ச ஒரு சின்னது உடல்ல பெருசு உடல்ல இப்படி இருக்க பூரணமா இருக்கேங்குவான். அது நமக்குள்ளதான் ரெக்கார்ட் ஆயிருக்கு. புரியுதா? அப்போ இந்த ஆன்மானா என்ன, நப்சுனா என்னன்னா, அவனுக்கு நன்மை தீமையை நாம் அறிவித்தோம்ங்கிறான் அல்லாஹ். எல்லா மனிதனுக்கும் நன்மை தீமையை அறிவிச்சிருக்கானா இல்லையா? எப்ப இது செய்யக்கூடாது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் செய்றீங்களா? நன்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் செய்யாம விடுறீங்களா? அப்ப இதுக்கு தானே தண்டனை. அல்லாஹ் தான் நன்மை தீமைக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாலும் ஆனா அதை புரியக்கூடிய தன்மை உங்களுக்கு தந்திருக்கான், வேற யாருக்கும் கொடுக்கல. அதனாலதான் மனுஷனுக்கு கேள்வி கணக்கு தண்டனை எல்லாம் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கு, நாளை மறுமையில இருக்கு. இப்ப புரியுதா? அப்போ அந்த நஃபுசின் ஒமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. நான் நன்மை தீமை அறிகிற அந்த நப்சை கொடுத்தேன், அதை யார் பரிசுத்தப்படுத்துகிறாரு? பரிசுத்தம் நல்ல செயல்களால, நல்ல எண்ணங்களால, நல்ல பேச்சுக்களால, நல்ல பார்வையினால, நல்ல கேள்வியினால, நல்ல நுகர்ச்சியினால, நல்ல ஹலாலான உணவை உண்பதனால இப்படிதான் சுத்தப்படுத்துறது. நம்ம உடம்பையும் சுத்தமா வச்சிருக்கணும், சரியா? அப்போ இப்படி சுத்தப்படுத்தும் போது அப்பதான் நம்ம வந்து ஒரு கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு ஆயிடும். அப்ப இறைவனை பற்றிய ரகசியங்கள்லாம் உணர்வோம், புரிவோம், புரிந்து கொள்வோம். புரியுதா? அப்ப இறைவன் வந்து அவனை மாதிரி லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அவன் தராமல் சக்தியோ யுக்தியோ நமக்கு இல்லை. அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் கேள்வி எனக்கு.
புரியுதா? அல்லாஹ் நம்மளை படைச்சு நரகத்துல போடணும்னு ஆசைப்பட்டா படைச்சான். எப்பா என் உலக அப்பா சொல்றாரு, பீர் முகமது என்று அழைத்து பேசி என்னை உலகத்துக்கு அனுப்பி என்னை கண்டு வா என்று சொன்ன என் காவலனேன்னு ஞான பூஜையில படிக்கிறாங்க. அப்ப நம்மள அனுப்புறது அல்ல தானே? இருப்பானுங்க, வா உலகத்துக்கு போ, நான் என்னெல்லாம் படைச்சு வச்சிருக்கேன், அங்க என்னோட வேதம் இருக்கு, என்னோட நபி வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, நிறைய நிறைய அதை படிச்சு வெற்றி அடைச்சவங்க எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டு வா. அப்படி நமக்கு தானே அது பொருந்தும். பீரப்பா சொல்றாரு, பீர் முகமது என்று அழைத்து பேசி. எப்போ ஆலமுள் அருவாகல நம்மளே அப்படிதான் அழைத்து பேசிக்குமா, எப்போ உன்னை உலகத்துக்கு அனுப்புறேன், நீ அங்க போய் எல்லாத்தையும் மயங்கிறாத, என்ன தெரிஞ்சுக்கிட்டு வாப்பா, நான் யாருக்கிறது. அல்லாஹ்வை தெரியக்கூடிய ஒரே ஒரு ஆத்மா மனிதர்கள் தான். இப்ப புரியுதா? அப்போ இறைவன் சொல்றான் என் கையால் படைத்தேன். அப்போ உடனே நம்ம கையின்னு எடுத்துடக்கூடாது. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். அல்லான்னு கையின்னு எடுத்துடக்கூடாது. ஏன்? கையை வச்சுதான் நம்ம எல்லாரும் செய்யறோம். அல்லாஹ் கை தேவையில்லை. குன் எஃப் குன் ஃபய குன். அவன் ஆர்டர் போட்டா போதும். ஆர்டர் சப்தம் தான், ஒலி தான், ஓசை. குன்னுன்னா ஓசை தானே. அப்போ ஓசை வர வேண்டுமானால் ஒளி வேண்டும். ஒளியில இருந்தா ஓசை பிறகு. நமக்குள்ள ஆன்மாங்கிற ஒளி இருக்க போய் தான் நம்ம ஓசையெல்லாம் பேசுறோம். புரியுதா? இப்ப வண்டி இருக்கு, இங்க வந்து இல்ல வண்டியில வந்து அதுல ஒரு ஸ்பார்க் ஆகலைன்னா உங்க வண்டி மூவ் ஆகுமா? நீ இன்ஜினியர்னால சொல்ற. அப்போ அந்த ஸ்பார்க் ஆக போய் தான் உங்களுக்கு சவுண்ட் வருது, டு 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 சவுண்ட் வருதுல. அப்போ ஒளி எங்க இருக்கு, அங்க ஓசை இருக்கும். ஒளி ஓசை சேரும்போது ஆர்டர் ஆயிடுது. இது பெரிய ஆழமான விஷயம். புரிஞ்சு உங்களுக்கு புரியுதா? நான் சொல்றது ஏதாவது விளங்குதா? கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லலாம்,
இல்ல இல்ல விளங்குது, ஓரளவுக்கு விளங்குது. இன்னும் கொஞ்சம் நுட்பமான விஷயங்கள்.
டீப்பா சொல்லணும். அப்போ அல்லாஹ் ஏன் கையாலன்னு சொன்னான்னா, அது வந்து ஒரு இலக்கிய ரீதியில அரபியில அதுக்கு ஒரு எல்லா இதுலயும் உண்டு, இலக்கியமா சொல்லுவாங்க. அவன் கம்பியை நீட்டிட்டாமான்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கிடுவோம்?
இறந்துட்டான்.
கம்பியை நீட்டிட்டான்னா விட்டுட்டு ஓடிட்டான், அதாவது இடத்த காலி பண்ணிட்டான்னு அர்த்தம். கம்பியை நீட்டதுல எப்ப அவன் கை நீளம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கிறாங்க. கை நீளம்னா கை நீளமா அடிப்பான் மட்டும் இல்ல, திருடுவான்னு அர்த்தம்.
அடிப்பான்.
அதுல அவன் கை நீளம்பா, அவனை கொஞ்சம் பார்த்து நடத்துக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அர்த்தம் புரியுதா? இப்போ 1900 இத்தனாவது ஆண்டு இந்தியா இந்திரா வந்து 82ல 80ல எல்லாம் இந்தியா கையில, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கையிலன்னா கையில இல்ல, அவனோட ஆட்சி அதிகாரம் இருந்தது. இப்ப இறைவனுடைய பிரத்யேகமான படைப்புங்கிறதுக்கு கைங்கிற வார்த்தை பயன். எல்லாமே அவன் தான் படைக்கிறான். நம்ம பிரத்யேகம்
அவனுக்கு விளங்குற வார்த்தையில சொன்னா நம்மளுக்கு புரியாது.
புரியாது. அப்போ நமக்கு புரியணும்னா கைங்கிற வார்த்தை சொன்னாதான் படைப்பு, படைக்கக்கூடிய ஒரு சாதனம் அப்படின்னு. அவனுக்கு கை தேவையில்லை, ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. தேவையின்றி அனைவர் தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியவன். அவனுக்கு தேவை வந்துட்டா அவன் ரப்பா இருக்க முடியாத. அப்ப அவனுக்கு யாரா தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய வந்துடான் இல்லையா?
அதுதான் நம்ம இஸ்லாம் அழகா நமக்கு கற்பிக்குது. குல் அவுது பி ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் அப்படி சொல்லுது இல்ல. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது, தேவையற்றவன், எல்லார் தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியவன். இது இஹ்லாஸை தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதான் ஞானம். அஹது எங்கேயும் அதுதான் இருக்குது, எல்லா இடத்துலயும். ரப்பு இல்லாம எந்த பொருள், ஆனா எந்த ஒரு தனி பொருளும் ரப்பு அல்ல. உங்களுக்குள்ளே இருக்கு, எனக்குள்ளே இருக்கு. நானும் ரப்புன்னு சொல்ல முடியாது, நீங்கள் ரப்புன்னு சொல்ல முடியாது. ரசூல்லா உள்ளே இருந்தது, ரசூல்லாவை தானே ரசூல்லான்னு தான் சொன்னாங்க, முகமது ரசூல்லான்னு சொன்னாங்க. ஹவுஸ் நாயத்துக்குள்ள இருக்குது, நான் குத்துபுல்லான்னு தான் சொன்னாங்க. வலியுல்லாக்குள்ள இருக்குது, அல்லான்னு சொல்லல, நான் வலியுல்லான்னு தான் சொன்னாங்க. புரியுதா? அப்ப அல்லாஹ் இல்லாம எப்பொருள் இல்லை. நம்ம அல்லாவுடைய அடியான்னு சொல்ல அப்துல்லான்னு சொல்லலாம். அது மாதிரி நடந்தா நம்ம அப்துல்லாவை ஆயிடுவோம். அல்லாவுடைய அடிமை, அடிமைன்னா அவன் கட்டுப்பட்டு நடப்பவர்கள், மீறாம இருப்பவர்கள்னு அர்த்தம். அல்லாவுடைய சட்டத்தை மீறாம அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் தான் அப்துல்லாங்கிறது. சரியா? அதனால அது இந்த இலக்கியத்துல சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை நம்ம நேருக்கு நேர் பொருள் வைக்க கூடாது. சொல்ல புரியுதா?
இல்ல நம்ம அது புரியுது. அது வந்து
ஏன் அந்த மாதிரி குரான் நிறைய இருக்கு. என் கைகளாலே ஆதமை படைத்தோம்னு இருக்கும் இல்லையா?
ஆமா
அல்லாஹ் ரசூலோட கை மேல என் கை இருந்தது, ரசூல்லா மண்ணை தூக்கி வீசல நான் வீசினேன்னா அது தன்னையே ரசூலுடைய செயல் வந்து முழுக்க முழுக்க என்னுடைய பூர்ணமான அங்கீகாரம் பெற்றது.
ஆமா.
புரியுதா? அங்க ரசூல்லா எனக்கு மாறு செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
இப்படிதான் நம்ம விளங்குனேன். அப்ப அல்லாஹ் கை இருக்கு, உருவம் இருக்கு, ரசூல்லா சொல்லி தந்துட்டு போயிருப்பாங்களே, அவங்க எதையும் மறைக்க மாட்டாங்கல்ல.
ம்.
சரியா? அப்ப எல்லாவற்றிலும் அவன் சூழ்ந்திருப்பவன், அவனை எது ஒன்றும் சூழ முடியாது. சூழ முடிஞ்சா அதுக்கு உருவம் வந்துடும். இப்ப என்ன சூழ்ந்த ஒரு இருக்குல்ல, எனக்கு உருவம் இருக்குல்ல, அப்ப சூழ்ந்து ஏதோ ஒண்ணு இருக்கு, அப்பதான் உருவம் தெரியுது. நான் விரிஞ்சுக்கிட்டே போனா எனக்கு உருவம் தெரியுமா?
தெரியும்.
புரியுதா இப்போ? அப்ப அவனுக்கு எந்த ஒரு கண்ட்ரோல், அதாவது எல்லையும் இல்லை. இதை விட இறைவனுக்கு மேல டிஃபரன்ஸ் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியுமா?
முடியாது.
எல்லையற்று போய்கிட்டே இருக்கு. ஞானிகள்லாம் தான் சொன்னாங்க, அடியும் தெரியல, முடியும் தெரியல, நடுவும் தெரியல, எங்க பார்த்தாலும் விரிஞ்சு போய்கிட்டே இருக்குன்னா.
ம்.
அதான் எங்கு நோக்கினும் அவன் திருமுகமேனு இதை குரான் சொல்லிச்சு இருக்கா?
ஆமா
எங்கு நோக்கினும் அவன் திருமுகம் தான் நிலைத்திருக்கும். நாம வர்றதுக்கு முன்ன இந்த உலகம் இருந்தது இல்ல, நம்ம வாழ்ந்த காலத்திலேயும் இந்த உலகம் இருக்குது.
ஆமா.
நம்ம வாழ்ந்து முடிஞ்சிட்டு போயிட்டாலும் இந்த உலகம் இருக்கும்ல, இந்த உலகமும் இந்த பிரபஞ்ச தத்துவமும் இயங்கிக்கிட்டு இருக்கும். இந்த கைவசம் இருக்க இறைவன் என்றைக்கு இருப்பான்ங்கிறது தான் அது. அவன் என்றைக்கு இருப்பான், அவனால் வெளிப்பட்ட எல்லா பொருட்களும் மாறிக்கிட்டே இருக்கும், நிரந்தரமா இருக்காது. இப்ப புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இறைவனுக்கு உருவம் இல்லை. உருவம் கற்பிக்க இது என் இறைவன் கற்பிக்கிறானே தவிர இதை வச்சு இது இறைவன் ஒண்ணுன்னு யாரும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி இந்த இல்ல இல்ல வார்த்தைகள் சொல்லல.
இந்த வார்த்தைகள் நம்ம எடுத்து எதுக்கு எடுத்தாலும் எடுத்து.
இது வந்து அல்லாஹ் தன் கையால்.